கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். ஏசாயா 50:7 இந்த வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்கிறோம். நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்படேன். இந்த உலகத்திலே எத்தனையோ காரியங்கள் நம்மை வெட்கப்படுத்துகிறது. வெட்கத்தை தாங்க முடியாமல் பலர் தங்கள் உயிரையே மாய்த்துக் கொள்கிறார்கள். ஊரை விட்டு ஓடி போகிறார்கள், வேலையை விட்டு ஓடி போகிறார்கள், சிலர் குடும்பத்தை விட்டு ஓடி போகிறார்கள், சிலருக்கு பைத்தியமே பிடித்து விடுகிறது. பயத்தினால் நிரம்பி தவிக்கிறார்கள். ஆனால் இயேசு இந்த வழியை கடந்து சென்றார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருந்தும், தேவனுடைய திரு அவதாரமாக இருந்தும், சகல அதிகாரமுடையவராக இருந்தும், பிலிப்பியர் 2:6-10 வரைக்கும் வாசிக்கிறது போல அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். அடிமையின் ரூபம் எடுத்தார் நமக்காக. நாம் எப்படி ஒரு அடிமையாக இந்த உலகத்திலே பாவத்து நிமித்தமோ, நோயின் நிமித்தமோ, வறுமை நிமித்தமோ, இழப்பின் நிமித்தமோ, அவமானத்தின் நிமித்தமோ, இன்னும் தோல்விகளின் நிமித்தமோ தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறோமோ, அதே நிலைமைக்கு இயேசு தன்னையே ஆளாக்கி கொண்டார். அடிமையின் ரூபம் எடுத்தார். அடிமையின் ரூபம் எடுத்தார். தம்மை தாம் பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை அடிமைத்தன நிலையிலிருந்து விடுதலையாக்கி நம்மை இயேசுவின் பெயரை தரித்திருக்கும் ராஜாக்களாக மாற்றும்படியாக, சொந்த ஜனங்களாக, தெய்வத்தின் சொந்த ஜனங்களாக மாற்றும்படியாக, ராஜரீக ஆசாரிய கூட்டமாக மாற்றும்படியாக அவர் தம்மையே அடிமையாக ஒப்பு கொடுத்தார். அவருக்கு இந்த வேதனை தெரியும், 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 தெரியும். இந்த உலகத்திலே பாருங்கள், ஏழ்மை கோலத்திலே பிறந்தார், மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தார். ஆனாலும் அங்கு பொன் சுகந்த வர்க்கங்கள் அவரை தேடி வந்தது. ராஜா, ஞானம் படைத்தவர் தேடி வந்தார்கள். அவரை குறித்து எல்லா இடத்திலும் சொல்லும் மேய்ப்பர்கள் தேடி வந்தார்கள், தேவதூதர்கள் தேடி வந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நிலைமையில்தான் இயேசு பிறந்தார். அவர் வளரும் பொழுதும் ஒரு தச்சனுடைய வீட்டிலே வளர்ந்தார். சர்வ வல்லமுள்ள இறைவன் அவருக்கு கடினமாக வேலை செய்து சம்பாதித்து சாப்பிட வேண்டிய நிலைமை என்ன என்று தெரியும். உங்கள் வேதனை தெரியும். அதோடு கூட ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது, மக்கள் சேவைக்கு தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது பிசாசின் சோதனைக்குட்படுத்தப்பட்டார். கர்த்தருக்காக, ஆண்டவருக்காக, மற்றவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று கால் எடுத்து வைத்தவுடன் பிசாசு வந்து விடுவான், சோதனை கொண்டு வருவான்.
நம்மை ஆண்டவருடைய சேவையை செய்யாதபடிக்கு தடை செய்வான். அந்த வழியை கடந்து சென்றார். அதன் பிறகு ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்தார், பிசாசுகளை துரத்தினார். வேத சாஸ்திரிகள் அதை பார்த்து வந்து சொன்னார்கள், எல்லா ஜனங்களும் இவர் பின்னால போறாங்க. பொறாமை. அவரை பிசாசு என்று கேவலமாக பேசினார்கள். அங்கேயும் கொஞ்சம் பிசாசின் மக்களை எழுப்பி விட்டு கல்லெறிய அவர்கள் முனைந்தார்கள். ஆனால் அங்கிருந்து போய்விட்டார். எவ்வளோ அவமானம், எவ்வளோ அவமானம், வெட்கம். இன்னும் கடைசியில் செய்யாத குற்றங்களை பொய்யாக சொல்லி அவரை கேவலப்படுத்தினார்கள். கூட இருந்தவன் மறுதலித்தான் ஒருவன், இன்னொருவன் காட்டி கொடுத்தான், காசுக்காக காட்டி கொடுத்தான். சொந்த சீஷர்கள் கால் கழுவி அவர்களை கனம் பண்ணி வைத்திருந்தார் இயேசு. அவர்களே அதை செய்தார். சிலுவையில் கேவலமாக சட்டை இல்லாமல் நிர்வாணியாக தொங்கினார். எல்லாவற்றிற்கும் தன்னை ஒப்பு கொடுத்தார். எதற்காக? நாம் கடந்து செல்லும் வெட்கத்தை அனுபவிப்பதற்காக. இன்றும் நாம் இயேசுவுடன் திரும்பும் பொழுது வெட்கத்தின் மத்தியில் நம் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாமல், அவ்வளவுதான் நான் செத்து போறேன் என்று சொல்லி ஓடிவிடாமல், இயேசுவே இந்த வழியே நீர் கடந்து சென்றிருக்கிறீர், உமக்கு தெரியும். நியாயமாக நாம் கிரியைகளை நடப்பித்தது நிமித்தம் வெட்கத்தை அனுபவித்திருந்தாலும் நாம் இயேசுவிடம் நம்மை திருப்பிக் கொள்வோம். அப்பா, இந்த வெட்கத்தின் மத்தியில் நான் தவறு செய்திருக்கிறேன், என்னை மன்னியும், என்னை மன்னியும் என்று சொல்லி எல்லாரிடமும் ஒப்புரவாகி, எல்லாவற்றிலும் ஒப்புரவாகி, எல்லாத்தையும் சீர்படுத்தி திரும்ப இயேசுவிடம் வரும் பொழுது நீங்கள் வெட்கத்தை அனுபவித்த அதே இடத்திலே உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் கர்த்தர் கட்டளையிடுவார். ஏனென்றால் இயேசு சிலுவையின் வழியாக, மரணத்தின் வழியாக கடந்து சென்ற பிறகு அவருக்குள்ளிருந்த ஜீவன் அவரை எழுப்பியது. அவர் உயிரோடு எழும்பினார். அதே பிலிப்பியர் 2:6-10 வரைக்கும் வாசித்து பாருங்கள். என்று இயேசுவின் நாமம் அவருக்கு எல்லா நாமத்திற்கும் எல்லா பெயருக்கும் மேலான பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்குகிறது. இயேசு என்றாலே இன்று ஜனங்கள் பரிசுத்தர், உத்தமர், மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறவர், தீங்கு செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர் என்று யாவரும் சொல்லும்படியாக அவருக்கு பெரிய பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் இருதயத்திலே சுமக்கிறார்கள். இந்த உலகத்திலே இயேசுவை சுமக்கிறவர்கள் தான் அதிகம்.
எனக்கு அருமையானவர்களே, அப்படி உங்களுக்கும் ஒரு பெயரை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்களையும் இயேசுவின் நிமித்தம், இயேசுவின் பெயரை தரித்திருக்கிறது நிமித்தம் உங்களை வெட்கப்பட விடமாட்டார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாக பலன் வரும். ஆண்டவர் நியாயம் செய்வார். அதற்கு கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறார், துணை செய்கிறார். அவரை பற்றி கொள்ளுங்கள். இப்பொழுது கேட்போம். நம் வெட்கத்தை எல்லாம் அவர் புகழ்ச்சியாக கீர்த்தியாக மாற்றுவார். இயேசுப்பா, இப்பொழுதும் வெட்கத்தின் பாதைகளை கடந்து சென்று கொண்டிருக்கும் அது பிள்ளைகளை கண்ணோக்கி பார். தயவு செய்து கண்ணோக்கி பார். அவள் குடும்பத்தை கண்ணோக்கி பாரு சுவாமி. வேலைக்கு போக முடியாததனால் வெட்கம், கடனை திருப்பி கொடுக்க முடியவில்லை, இதனால் வெட்கம், உறவினருக்கு உதவி செய்ய முடியவில்லை, இதனால் வெட்கம், இன்னும் வேலையில் தோல்வி, கேவலமான நிலைமையில் இவர்கள் போய்கொண்டிருக்கலாம். படிப்பிலே தோல்வி, வெட்கம், சரியான கோர்ஸ் கிடைக்கல, வேலை கிடைக்கல, திருமணம் ஆகல, பிள்ளை பிறக்கல, இதனால வெட்கம், வீடு இல்ல, வெட்கம், ஊழியத்திலே பலன் இல்லை, வெட்கம். இந்த வெட்கத்தின் மத்தியிலே உமது பிள்ளைகளுக்கு நீர்தான் ஆறுதல் அப்பா, நீர்தான் ஆறுதல். கர்த்தர் துணை நிற்கிறார். நீர் துணை நில்லும், துணை நில்லும் ஏசப்பா, துணை நில்லும் ஏசப்பா. வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அதே இடத்திலே உமது பிள்ளைகளுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் தாரும் ஏசப்பா, தாரும். அவர்களை இன்று உயிர்ப்பியும், இன்று உயிர்ப்பியும், இன்று உயிர்ப்பியும், இன்று உயிர்ப்பியும் ஏசப்பா. இன்று அற்புதமாக வாசல் திறக்கட்டும். அதே இடத்திலே ஞானமும் ஆற்றலும் பண ஆசீர்வாதமும் வேலையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெற்றியும் திருமண வாழ்க்கையும் ஆசீர்வாதமும் குழந்தை பிறக்குதலும் உண்டாயிருப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே உண்டாயிருப்பதாக, உண்டாயிருப்பதாக. ஆர்ப்பரிப்பின் சத்தம் அவர்கள் ஆவியிலும் அவர்களுடைய குடும்பத்திலும் அவருடைய ஊழியத்திலும் இன்று முதல் கேட்பதாக என்று இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். செழிப்பும் சம்பாத்தியமும் சௌக்கியமும் பாதுகாவலும் அவர்களுக்கு உண்டாயிருப்பதாக என்று இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன் அப்பா. படிப்பிலே வேண்டிய ஞானம், வேலையிலே வேண்டிய ஞானம், மனுஷர் கண்களில் தயவு உண்டாயிருக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். உமது மகிமை விளங்குவதாக, மகிமை விளங்குவதாக. அவர்களுக்கு விரோதமாய் போராடி அவர்கள் நிலங்களையும் அவர் பொருட்களையும் பிடுங்கிக் கொள்ள முயற்சி செய்யும் மக்களுடைய கைகள் கட்டப்படுவதாக.
அவர்களுக்கு வர வேண்டியவைகள் எல்லாம் தேடி வரட்டும், ஆர்டர்ஸ் தேடி வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அதை தடை செய்கிற ஆவிகளை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தருடைய கரம் நன்மைக்கு ஏதுவாக இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அவர்கள் வேலை ஸ்தலத்திலே அவர்களுக்கு விரோதமாக கிரியை செய்யும் மக்கள், அவர்களை தொந்தரவு செய்யும் மக்கள் அற்று போகட்டும் அப்பா, அற்று போகட்டும், நீங்கி போகட்டும். உயர்த்தி வையும், உயர்த்தி வையும். ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நன்மை பெருகட்டும். இந்த அருளை நீ தருவதற்காக நன்றி. வாழ்ந்திருக்கட்டும். எல்லாருக்கும் முன்பதாக உமது அன்பை காட்ட அவர்களுக்கு உமது ஆவியின் நிறைவை தாரும். பரிசுத்தம் பண்ணி காத்துக்கொள்ளும். இந்த அருளை தருவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைந்து மற்றவர்களுக்கு சேவை செய்ய ஜெபகோபுரத்துக்கு வாங்க. அங்கு உங்களை நாங்கள் பயிற்றுவித்து மற்றவர்களுக்கு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் வெட்கமெல்லாம் மாறும், உங்கள் பாரமெல்லாம் மாறும். அதற்கு நீங்கள் ஜெப வீரராக ஜெபகோபுரத்தில் இருக்கலாம். இல்லைன்னா உங்க வீட்டில் கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருந்துச்சுன்னா அதுலேயே நீங்கள் ஜெபகோபுர சிஸ்டத்தோடு கனெக்ட் பண்ணி மற்றவர்களுக்காக வீட்டிலிருந்தே ஜெபம் பண்ணலாம். அதை குறித்து இன்னும் தெரிந்து கொள்வதற்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு உதவி செய்வார்கள். இன்னும் இந்த ஊழியத்தோடு சேர்ந்து லட்சக்கணக்கான மக்களுடைய கண்ணீரை துடைப்போம், அவர்களுக்கு அற்புதங்களை கொண்டு வருவோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் பெறட்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஃபேமிலி சேனல் இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா ஃபேமிலி சேனல் 24 ஹவர்ஸ் ஜீசஸ் கால்ஸ்ல இருந்து நிகழ்ச்சிகள் வருது, சீஷா நிகழ்ச்சிகள் வருது, காருண்ய நிகழ்ச்சிகள் வருது, டெக்னாலஜி வருது, வாலிபர்களுக்கு விசேஷ நிகழ்ச்சி வருது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ப்ரோக்ராம்ஸ் வருது. அதை நீங்கள் கேபிள் டிவி வச்சுருந்தீங்கன்னா கேபிள் டிவி சேனலில் தேடி பாருங்க, ஃபேமிலி சேனல் தேடி பாருங்க, அதை நீங்கள் அடைவீர்கள். இன்னும் இதை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா உங்கள் பகுதியில் இருக்கிற கேபிள் சேனலில் எந்த சேனலில் வருதுன்னு தெரிந்து கொள்ளணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குற நம்பருக்கு. இல்லைன்னா அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுங்கள், அதில் எந்த கேபிள் நெட்வொர்க்கில் எந்த சேனலில் வரும்னு தெரியும். நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும், பாக்கியம் பெறுங்கள். God bless you richly. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுங்க. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது.
இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.